ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் குவைத்தில் மஹப்லாவில் நடந்தது. நேற்று மூன்று நபர்கள் துப்பாக்கியை காட்டி எக்ஸ்சேஞ்ச் ஊழியர்களை மிரட்டி பணத்தை வந்து திருடிட்டு போகிறாங்க. அதை சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து வெளியாகிருக்கு. இவங்க எல்லாரையுமே குவைத் அரசாங்கம் என்ன செய்ய போகிறாங்க, என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இனிமேல் அரவாணிகள், அதாவது இரு பாலினத்தவர் வந்து உலகத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக முக்கியமான அறிவிப்பை பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக ட்ரம்ப் அவர்கள் வந்து பதவி ஏற்றுட்டாங்க. பதவி ஏற்றது உடனேயே மிக மிக முக்கியமான ஒரு மூன்று வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அரவாணிகள், அதாவது அரவாணிகள் அப்படிங்கிற ஒரு கேட்டகிரி இனிமேல் அமெரிக்காவில் கிடையாது. ஒன்று ஆண் அல்லது பெண், இந்த ரெண்டே ரெண்டு பாலினம் தான். மூன்றாவதாக ஒரு பாலினம் அப்படிங்கிறது இயற்கையாகவே வந்து கிடையாது. அதை யாரும் உருவாக்கக்கூடாது. ஒன்று நீங்கள் ஆணாக இருங்க, அதாவது இப்போ யாராவது அந்த மாதிரியான ஜெண்டர் டைப்பில் இல்லாதவங்க, ஆண் பெண்ணில் இல்லாதவங்க ஒன்று ஆணாக மாறிடுங்க, இல்லை பெண்ணாக மாறிடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு செயல். அதே போல் இந்தியாவிலையுமே இதை மாதிரியான சட்டத்திட்டங்கள்லாம் வந்து கண்டிப்பாக வர வேண்டிய ஒரு சூழலில் இருக்குது. அமெரிக்காவில் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இந்தியாவிலையும் வருவதற்கான வாய்ப்புகள் ஃப்யூச்சரில் வந்து இருக்குது. அதே போல் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, இனிமேல் அமெரிக்காவில் பிறக்கிறவங்க எல்லாருமே அமெரிக்கர்கள் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய ரூல்ஸ், இப்போ வரைக்கும் இருந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அமெரிக்காவிற்கு குடிபெயர்றோம், அங்கே ஒரு மிகப்பெரிய அளவில் பிஸ்னஸ் பார்க்குறோம் அல்லது ஏதாவது ஒன்று பண்ணி ரொம்ப நாள் அங்கே இருக்கிறோம் அப்படின்னா நாம் அங்கே சிட்டிசன்ஷிப்பை வந்து வாங்கிடலாம். ஆனால் இனிமேல் அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அமெரிக்கர்கள் மட்டும்தான் அமெரிக்கர்களாக கருதப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறையா நபர்களுக்கு, குறிப்பாக இந்தியர்கள் அதிக அளவில் அமெரிக்காவில் வந்து செட்டில் ஆகியிருக்காங்க. அமெரிக்கா இந்தியாவிலிருந்து போய் அமெரிக்கார்களாக மாறினவங்களே நிறையா பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான நபர்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகள் இனிமேல் உருவாகும் அப்படிங்கிறது வந்து இனிமேல் வரக்கூடிய நாட்களில் தான் வந்து தெரியும்.
Why don't you say what I'm signing? Sure. Uh, the first item that President Trump is signing is the rescission of seventy-eight Biden-era executive actions, executive orders, presidential memoranda, and others.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அமெரிக்க இராணுவம் இனிமேல் மற்ற நாடுகளில் வந்து இருக்காது, மற்ற நாடுகளினுடைய பாதுகாப்பிற்காக இருக்காது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல் பிரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்குது அமைப்பு. அந்த அமைப்பு அமெரிக்க டாலருக்கு நிகரான ஒரு காயினை வெளியிட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா வந்து அந்த பிரிக்ஸ் நாட்டோட யாரெல்லாம் கூட்டணியில் இருக்காங்களோ எல்லாருக்குமே வந்து பயங்கரமான வரியை வந்து போடுவோம் அப்படின்ட்டு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பயத்தை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே ட்ரம்ப் அவர்கள் முதல் நாள்லேயே வந்து சொன்ன விஷயங்கள். இதில் வரவேற்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அரவாணிகள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி கிடையாது அப்படின்னு சொன்னதையும், ரெண்டாவது எந்த ஒரு நாட்டிலையும் எங்களுடைய இராணுவம் இருக்காது அப்படின்னு சொன்னதையும் வந்து மிகப்பெரிய அளவில் தற்பொழுது பல்வேறு தரப்பினர்கள் வந்து வரவேற்று பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்புகள் உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் குவைத்தினுடைய மஹப்லா ஏரியாவில் நேற்று நடந்தது. துப்பாக்கியை காட்டி எக்ஸ்சேஞ்சுக்குள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய ஊழியரை மிரட்டி பணத்தை வந்து திருடிட்டு போயிருந்தாங்க. இதை வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாகவே குவைத் போலீஸ் வந்து அவர்களை அரெஸ்ட் பண்ணி அவர்கள்ட்ட இருந்த பணம், அவர்கள்ட்ட போதை மருந்துகள்லாம் இருந்திருக்கு, அது எல்லாத்தையுமே கைப்பற்றியிருக்காங்க. இதில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொண்டு வந்தது வந்து உண்மையான துப்பாக்கி கிடையாது, போலியான துப்பாக்கியை மிரட்டியே இவங்க பணத்தை வந்து பறிச்சிருக்காங்க.
இதில் வந்து முக்கியமான ஒரு நபர் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா, அங்கே அந்த மஹபுலா ஏரியாவில் தான் இவர் வந்து இருந்திருக்காரு. இவர் நோட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த எக்ஸ்சேஞ்சில் வந்து எந்தெந்த டைம் ஆள் வராங்க வரலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நோட்டம் போட்டு இன்னும் ரெண்டு நபருக்கு வந்து இந்த டயத்துக்கு வந்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து பணத்தை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி துப்பு கொடுத்துருக்காரு. இவர் துப்பு கொடுத்த டைம் கரெக்டாக இருந்திருக்கு. அந்த ரெண்டு நபர்களும் வந்து இறங்கி அங்கே இருந்த ஊழியர்களை பயமுறுத்தி பணத்தை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அங்கேருந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே வந்து ஆராய்ஞ்சிருக்காங்க. குவைத் முழுவதும் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ஆராய்ந்ததில் இவங்க வந்து அல்குரைன் மார்க்கெட் பகுதியில் வச்சு இவங்க வந்து அந்த பணத்தை வந்து பங்கு போட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல் ஒரு வருத்தமளிக்கக்கூடிய செய்தி என்னென்னா, நம்மளை நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சில நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் நேற்று இதே வீடியோ போட்டிருக்கும் பொழுது மஹப்லா ஏரியா இல்லை வேறு ஏதோ பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேக்கான நியூஸ் இது அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சக பக்கங்கள், அதே போல் குவைத்தினோட அஃபிஷியலான நியூஸ் பேஜஸ்லேருந்து வரக்கூடிய செய்திகளை தான் நம்ம சேகரித்து வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். மஹப்லா அப்படிங்கிறது அகமதி கவர்னரேட்டில் இருக்குது. சில நியூஸ் பேப்பர்ஸில் வந்து அகமதி அப்படின்ட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை சில யூடியூப் சேனல்ஸ் வந்து அகமதியில் நடந்துச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லியிருப்பாங்களே தவிர நடந்த எக்ஸாக்ட் பகுதி வந்து மஹப்லா அப்படிங்கிறது தான். ஸோ நிறையா நண்பர்கள் வந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய செய்திகள் எங்கேருந்து கலெக்ட் பண்ணப்படுது அப்படிங்கிற டவுட்டில் இருப்பீங்க. குவைத்தினுடைய பல்வேறு நியூஸ் பேப்பர், லோக்கல் நியூஸ் பேப்பர்லேருந்து கலெக்ட் பண்ணக்கூடிய செய்திகள் மற்றும் உள்துறை அமைச்சகத்திலிருந்து அஃபிஷியலாக பதிவிடக்கூடிய செய்திகளை தான் நம்ம வந்து முழுவதுமாகவே வந்து கலெக்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்த செய்தி, ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, காதி மிசால நான் ஊருக்கு நாலு மாதத்துக்கு மேலே போயிட்டு இருந்துட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களால் வர முடியாது, உங்களுடைய கஃபிலினுடைய அனுமதி இருந்தாலே தவிர. அதாவது நீங்கள் நாலு மாதத்துக்கு உள்ளாக மட்டும்தான் வந்து கஃபில் அனுமதி இல்லாமல், கஃபில்கிட்ட வந்து நீங்கள் லீவ்லாம் கேட்கல, ஆனால் நாலு மாதம் வரைக்கும் இருந்துட்டு வாரீங்க, நாலு மாதத்துக்கு உள்ளே வந்துருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நாலு மாதத்துக்கு தாண்டி நீங்கள் உங்களுடைய நாடுகளில் இருந்துட்டு திரும்ப வரணும் அப்படின்னா உங்களுடைய கஃபில்கிட்ட வந்து அனுமதி கேட்கணும். அவங்க காரணத்தை உள்துறை அமைச்சகம் மற்றும் பேசியில் வந்து சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லியிருந்தால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்க ஒருவேளை உங்களுக்கு எதுவுமே சொல்லலை, அவர் லீவ் எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி மட்டும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் திரும்ப குவைத்திற்கு வந்த ஃப்ளைட்லேயே திருப்பி அனுப்பப்படுவீங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்டை எடுக்காத நண்பர்கள் விரைவிலேயே எடுத்துக்கோங்க. அது இப்போவும் செயல்பாட்டில் தான் இருக்குது. இந்த மாதம் இறுதி வரைக்கும் தான் அது ஈவினிங் எல்லா டைமும் காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் செயல்படும். அதற்கு பிறகு ரெண்டு மணி வரைக்கும் தான் செயல்படும். அது மட்டும் இல்லை, நோன்பு பெற நோன்பு வந்து அடுத்த மாதம் வந்து ஆரம்பிச்சிடும் மார்ச் மாதத்தில். ஸோ அந்த டயத்தில் இன்னுமே டைமிங்கை வந்து குறைச்சிருவாங்க. உங்களுக்கு எடுப்பதற்கான காலதாமதம் அப்படிங்கிறது ரொம்ப இருக்கும். விரைவிலேயே பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. பயோமெட்ரிக்கான அப்பாயின்மெண்ட் சஹல் ஆப்பில் வந்து போட முடியும். உங்களுடைய மொபைலில் ஓப்பன் ஆகலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மொபைலில் எதில் ஓப்பன் ஆகிருக்கோ அதில் போய் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. உங்கள் மொபைல்லையுமே அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரீஇன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தற்பொழுது வந்து செய்திகள் வந்திருக்கு. விரைவிலேயே போட்டுக்கோங்க. நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.